அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், திருச்செந்தூரில் ஆவணி திருவிழா 12 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த திருவிழா கோலாகலமாக 24ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த ஆவணி மாத திருவிழாவில் மிக சிறப்பான ஒன்று பச்சை சாத்துதல், வெள்ளை சாத்துதல், சிகப்பு சாத்துதல். இந்த நிகழ்ச்சியின் போது முருகப்பெருமான் மும்மூர்த்தியாக காட்சி தருவார். இந்த மும்மூர்த்தியின் அவதாரத்தை காண கோடிக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூரில் சூழ்வார்கள். இந்த நிகழ்வின் போது நாம் திருச்செந்தூர் சென்று சிகப்பு, வெள்ளை, பச்சை இந்த பட்டாடைகளை வாங்கி முருகப்பெருமானுக்கு சாத்தினால் நம் தலையெழுத்து மாறும் என்பது ஐதீகம். உங்களால திருச்செந்தூர் செல்ல முடியவில்லையா? கவலைப்பட வேண்டாம். முருகப்பெருமானுக்கு பச்சை, வெள்ளை, சிகப்பு பட்டாடை சாத்தும் நேரத்தில் நீங்களும் வீட்டில் விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கும் அதன் பலன் கிடைக்கும். அது எப்படி என்று இந்த தகவலில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. மாசி திருவிழாவை போல ஆவணி திருவிழாவும் 12 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். பச்சை சாத்தி கோலத்தில் சுவாமி சண்முகரை கண்டால் வாழ்வில் செல்வம் செழிக்கும், வளம் சேரும் என்பது ஐதீகம். எனவே இதை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு திரண்டு வருவார்கள். அந்த 12 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் 2 நாட்கள் மட்டும் முருகப்பெருமான் சிவப்பு சாத்தியும் வெள்ளை சாத்தியும் பச்சை சாத்தியும் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழாவின் போது 8வது திருநாளன்று சண்முகர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் பச்சை நிற பட்டாடை அணிந்து பச்சை நிற மலர்கள் சூடி பச்சை சாத்திய கோலத்தில் எழுந்தருளி வருவார். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் 2ஆம் படை வீடான திருச்செந்தூரில் ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடைபெற்றாலும் மாசி திருவிழாவும் ஆவணி திருவிழாவும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டு ஆவணி திருவிழா கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பித்து செப்டம்பர் 4ஆம் தேதி முடிவடைகிறது. 7ஆம் நாள் திருவிழாவான 30ஆம் தேதி அதிகாலை சுவாமி சண்முகர் உருவ சட்ட சேவை, மாலையில் சுவாமி தங்க சப்பரத்தில் சிவப்பு சாத்திய கோலத்திலும், 8ஆம் திருவிழாவான 31ஆம் தேதி அதிகாலை வெள்ளி சப்பரத்தில் வெள்ளை சாத்திய கோலத்திலும், பகலில் பச்சை கடைசல் சப்பரத்தில் பச்சை சாத்திய கோலத்திலும் வீதி உலா வந்து கோவிலை சேருவார். 10ஆம் நாள் திருவிழாவான வரும் செப்டம்பர் 2ஆம் தேதி முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெறும். 4ஆம் தேதி மஞ்சள் நீராட்டு விழா கோலாகலத்துடன் சுவாமி அம்மன் வீதி உலா வந்து கோவிலை சேருவார். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் அம்சமாகவும் திகழ்ந்து அருள்பாலிப்பார் என்பது அர்த்தமாகும். அதை காட்டும் வகையில் சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி தேரோட்டங்கள் நடைபெறும். சிவப்பு சாத்தி தேரோட்டத்தின் போது அலங்காரம், ஆராதனைகள், சுவாமி அம்சம் எல்லாம் சிவப்பாக இருக்கும். இது 7ஆம் திருநாளன்று நடைபெறும். சண்முகர் சிவப்பு நிற பட்டாடை அணிந்து செவ்வரளி ரோஜா நிற மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பிரகாரத்தை வலம் வருவார். சண்முகர் சிவப்பு சாத்திய கோலத்தின் பின்புறமாக நடராஜர் அலங்காரத்தில் சிவன் அம்சமாக பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அதே போல வெள்ளை சாத்திய ஊர்வலத்தின் போது எல்லாம் வெள்ளை மயமாக இருக்கும். வெள்ளை சாத்தியை கண்டு இறைவனா தரிசனம் செய்தால் பிரம்மாவின் அருளால் நம் தலையெழுத்தே மாறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அன்று சுவாமி சண்முகர் வெண்பட்டு அணிந்து வெள்ளை நிற மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை சாத்திய கோலத்தில் எழுந்தருளி உள்பிரகாரத்தில் உலா வருவார். முக்கியமாக 8ஆம் திருநாளன்று 108 மகாதேவர் சன்னதி முன்பு வந்த சுவாமி சண்முகருக்கும் வள்ளி தெய்வயானைக்கும் அபிஷேகம் அலங்காரம் செய்து பகல் 11 மணிக்கு மகா தீபாராதனை நடக்கும். அதைத் தொடர்ந்து 11:30 மணிக்கு சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் பச்சை நிற பட்டாடை அணிந்து பச்சை நிற மலர்களை சூடி பச்சை சாத்திய கோலத்தில் எழுந்தருளி உள்பிரகாரத்தை வலம் வருவார். பச்சை நிறமாக தோற்றமளிக்கும் சண்முகரை பார்த்தால் வாழ்வில் செல்வம் சேரும் என்பது ஐதீகம். எனவே பச்சை சாத்திக்கு மிகுந்த வரவேற்பு காணப்படும். சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி மூன்றையும் கண்டு மும்மூர்த்திகளின் அருளை பெற்றால் எளிதில் முக்தி பெற முடியும் என்று திருச்செந்தூர் தல வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பச்சை சாத்துதல் என்பது இறைவனை பச்சை பட்டாடை அணிவித்து பச்சை நிற மறிக்கொழுந்து பூ மற்றும் இலைகளால் கட்டப்பட்ட மாலைகள் சூடி எழுந்தருள செய்வது. இதனை பச்சை சாத்துதல் என்பார்கள். பச்சை சாத்தி வரும்போது சுவாமிக்கு பக்தர்களால் செய்யப்படும் பன்னீர் அபிஷேகத்தால் தேரோடும் வீதிகள் சேராகின்றன. பச்சை செழுமையை குறிக்கும். தன்னை தரிசித்தவர்கள் வீட்டிலும் தரிசிக்க வராவிட்டாலும் வீட்டிலிருந்தே முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். இப்படி செய்வதினால் திருச்செந்தூர் சென்று வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் விரதமிருந்து எப்படி விளக்கேற்ற வேண்டும் என்பதை பார்க்கலாம். அன்றைய தினம் நீங்கள் குளித்துவிட்டு வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு முருகனின் உருவப்படத்திற்கு பூக்கள் அணிய வேண்டும். பின் நீங்கள் அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருக்க முடிந்தால் இருக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் ஒருவேளை மற்றும் உணவு உண்டு உபவாசம் இருக்கலாம். இந்த இரண்டும் செய்ய முடியாதவர்கள் நீர் ஆகாரங்களை அருகி உபவாசம் இருக்கலாம். முருகனுக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் செய்து வைக்கலாம். முடியாதவர்கள் பாலில் சிறிது தேன் கலந்து முருகன் படத்திற்கு முன் வைக்கலாம். வீட்டில் காலை மாலை என இரு வேளையும் தீப தூப ஆராதனை காட்டி முருகனுக்கு உகந்த மந்திரங்களை படிக்கலாம். கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் அன்று 3 வேளை படிக்கலாம். முடியாதவர்கள் காலை மாலை என இரு வேளை படிக்கலாம். இது எதுவும் எங்களால் செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. அன்றைய தினம் மாலை வேளையில் உங்கள் வீட்டில் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று திருச்செந்தூர் முருகனை வேண்டி விளக்கு ஒன்று ஏற்றிவிட்டால் போதும். திருச்செந்தூர் முருகனை தரிசித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும்.